என் அன்பு தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால வாழ்வில், மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய நடுவுநிலைமை அதிகாரத்தில் குறள் பன்னிரண்டு, இது எண்ணிக்கைப்படி நூற்றி பன்னிரெண்டாம் குறளாகும். குறள் என்னவென்றால், செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற்கே மாப்பு உடைத்து. இதன் பொருள் என்னவென்றால், நடுவுநிலைமை உடையவனின் செல்வம் அழியாமல் அவன் வழியினருக்கும் பரம்பரைக்கும் பாதுகாப்பாக இருக்கும் என்பதாகும். கதையை பார்ப்போம். கோபாலன் பத்மா தம்பதிகளின் குழந்தைகள் சுந்தரம், சுந்தரி, சந்தர். தரகு வியாபாரத்தால் வந்த செல்வம், பரம்பரையாக வந்த சொத்து என வசதி. சுந்தரி திருமணத்திற்கு பிறகு பிரித்து மகன்களுக்கு சொத்தினை கொடுக்க ஏற்பாடு செய்தார். சுந்தரி படிப்பு, திருமணம் என்று குடும்ப செலவு ஆகியுள்ளது. சுந்தரி திருமணம் செய்தது வசதி சுமாரான குடும்பம்தான். சுந்தரம் படித்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வேலையில் சேர்ந்துள்ளார். அவருடைய வருவாய் தந்தை கோபால் வருவாய் ஆவும் மூவர் படிப்புக்கு குடும்ப கஷ்டங்களுக்கும் பயன்பட்டுள்ளது. இதனால் சுந்தரம் தானும் குடும்பத்திற்காக உழைத்துள்ளதால் தனக்கு எழுபது பெர்சன்ட், தம்பி சந்தருக்கு முப்பது பெர்சன்ட் என சொத்து பிரித்து தர கேட்டார். ஆனால் சந்தர் காலேஜ் மேல் படிப்பு படித்துக் கொண்டிருந்த சூழ்நிலையில் இதற்கு ஒத்துக்கொள்ளாமல் சுந்தரத்திற்கு அறுபது பெர்சன்ட், தங்கைக்கு இருபது பெர்சன்ட், தனக்கு இருபது பெர்சன்ட் என சொத்தை பிரிக்கச் சொன்னார். பெரியவர்கள் ஒத்துக்கொண்டதால் சுந்தரமும் ஒத்துக்கொண்டார். சுந்தரம் கமலாவை திருமணம் செய்து இரண்டு மகன் இரண்டு மகள் பிறந்தனர். கடைசி மகள் போலியோ பாதித்து மாற்றுத்திறனாளியாக ஆனார். சுந்தரிக்கு ஒரு மகள். சந்தர் படித்து செல்வியை மணம் முடித்து மகன் பிரபுவை பெற்றார். ஆசிரியர் தொழிலில் இருந்து அதனுடன் தன் தனித்திறமையால் ஓவியம் கற்று பாண்டித்யம் அடைந்தார் சந்தர்.
சுந்தரம் புரமோஷன் மூலம் தாசில்தார் அளவு உயர்ந்தார். அதனால் இரண்டாம் வருவாயும் அவருக்கு வந்தது. பரம்பரை சொத்துடன் கார், பங்களா என்று சேர்த்தார். ஆனால் அவரது மூத்த மகன் சரியாக படிக்காமல் பந்தா வாழ்வில் வாழ்ந்தான். திருமணம் செய்தால் திருந்துவான் என எண்ணி திருமணம் செய்து வைத்தார். வந்த மருமகள் சொத்தை பிரித்துக் கொண்டு தனி குடித்தனம் சென்று விட்டார். இரண்டாவது மகன் மேற்படிப்பு படிக்க அதிக செலவு செய்து படிக்க வைக்க அவனும் திருமணம் செய்த கையோடு வெளிநாடு சென்று விட்டான். மூத்த மகளுக்கு ஆடம்பரமாக செலவு செய்து திருமணம் செய்தாலும் அவள் குடும்பத்தினர் தமக்கு சேர வேண்டிய சொத்தை சுந்தரத்திடம் பெற்று பங்கை கேட்டு வாங்கி சென்று விட்டனர். மாற்றுத்திறனாளியான இளைய மகள் படிக்கவில்லை. ஆனால் பணக்கார படித்த மாப்பிள்ளையை தேடி மனம் முடிக்க செலவும் செய்ய பங்கும் தர சம்மதித்தார். பரம்பரை சொத்து இதனால் காலியானதுடன் ரிட்டையர்மெண்ட் பென்ஷனும் கடன் அடைக்கும் நிலை வந்தது. சோர்ந்து விட்டார் சுந்தரம். சந்திரன் மகன் பிரபு படித்து நல்ல மதிப்பான பிரைவேட் I T company உத்தியோகத்தில் சேர்ந்தான். சுந்தரி தன் அண்ணன் மகன் பிரபுவிற்கே தன் ஒரே மகளான மணம் முடித்தாள். அதனால் இருவர் சொத்தும் ஒன்றானது. சந்திரன் ஓவியங்கள் பிரபலமாகி ஓவிய கண்காட்சிகள் நடைபெற்று பரிசும் கிடைத்தது, வருவாயும் வந்தது, விற்பனையும் ஆனது. சந்திரன் ரிட்டையர் ஆனதும் மகன் பிரபுவுடன் ஐடி ஆபீஸ் ஒன்றும் ஓவிய பயிற்சி விற்பனை நிலையம் ஒன்றும் தன் தந்தை நிலத்தில் ஆரம்பித்து நடத்தினார். பேரன் பேச்சுக்களுடன் வாழ்வு மலர்ந்து தொடர்ந்தது. வளமையாக வாழ்ந்தார்கள். அன்பு நண்பர்களே, நடுவு நிலைமை என்பது நீதி, நேர்மை இவற்றை விட சிறந்தது. நடுவு நிலைமையில் பிறர் இன்பம், துன்பம், தேவை என்பனும் கருத்தில் கொண்டு முடிவுகள் எடுக்க வேண்டி இருப்பதால் இது உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு முடிவுகள் நலனில் கருத்தாக உள்ளது. மனிதநேயம் இதில் உள்ளது என கூட சொல்லலாம். இது ஒரு அறமாக உள்ளதால் அதன் பலன் இன்றும் பல மற்றும் பல தலைமுறைகளுக்கும் பயன்படும் என்பது பெரியோர் அனுபவம். இதனையே திருவள்ளுவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொரு குறளுடன் அதன் கருத்துடன் கதையுடன் பொருளுடன் உங்களை மீண்டும் சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை, யாரையும் எதனையும் குறிப்பிடுவது அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
மனம் கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.